ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஹுதைபியாங்கிற இடத்துல ஒரு ஒப்பந்தம் நடந்தது. அந்த ஒப்பந்தத்திற்கு பேர் பைஅத்துர் ரித்வான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தம் தோழர்களிடமெல்லாம் ஒரு பையத்து வாங்கினாங்க, ஒரு மரத்துக்கு கீழே. அந்த பையத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்கள் எல்லோருமே சொர்க்கவாதிகள் அப்படின்னு சொன்னாங்க. லா யதுஹுலுன் நார அஹதுன் மிம்மன் பாயஅ தஹ்த ஷஜரா. அந்த ஹுதைபியாவில் இருந்த மரத்துக்கடியிலே யாரெல்லாம் என்னிடம் பையத்து செஞ்சாங்களோ அவங்க யாரும் நரகத்துக்கு போக மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்போ ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, இவங்கெல்லாம் நரகத்துக்கே போக மாட்டாங்கன்னு சொல்றீங்களே, குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்குது, எல்லாரும் நரக பாலத்தை தாண்டி தான் ஆகணும். ஒய் மின்கும் இல்லா வாரி துஹா, எல்லாரும் நரகத்தை தாண்ட தான் செய்யணும், நரகத்துக்குள் எல்லாரும் வந்தே ஆகணும்னு இருக்குது. அப்படி ஆயத்து குர்ஆன்ல இருக்கு, எல்லாம் நரகத்துக்கு வந்து தான் ஆகணும். நீங்க இவங்கெல்லாம் நரகமே பார்க்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க. அல்லாஹ் சொல்றான் நரகத்தை கடந்து ஆகணும்னு சொல்றான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ ஏம்மா அந்த ஆயத்தோட நிறுத்திக்கிட்ட, இம்மின்கும் இல்லா வாரிதுஹாவோட ஏன் நிறுத்திக்கிட்ட? அதற்கு பிறகுள்ள ஆயத்தையும் ஓது, நீ கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்குது. சும்ம நுனஜ்ஜில்லதீன தகவ், நரக பாலத்தை எல்லாரும் கடந்துதான் ஆகணும். யார் இறையச்சத்தோடு வாழ்ந்தார்களோ அவர்களை நாம் பாதுகாத்து விடுவோம், அவங்க நரகத்தில் விழ மாட்டாங்க. நரக பாலத்துல நல்லோர் கெட்டோர் எல்லாரும் கடக்கணும், நல்லோர்கள் கடந்துருவாங்க, பாவிகள் விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அப்ப பாருங்க, எந்த சிந்தனையில இருக்கிறாங்க அந்த பெண்கள், அவங்களுடைய சிந்தனைகள் எதை பத்தி இருக்குது? எல்லா பெண்களுக்கும் இத்தகைய சிந்தனை தான் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்துவத்திற்கு பிறகு ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் செஞ்சாங்க, ஹஜ்ஜத்துல் வதா என்று நாம் அதை அழைக்கிறோம். அந்த ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிற போது அரஃபா, ஹிஜ்ரி ஒன்பதாம் நாள் அரஃபால தங்கி இருக்கிறான். இப்போ அரஃபா தினத்துல நோன்பு வைக்கிறது நமக்கெல்லாம் சுன்னத்தாக இருக்கிறது. அரஃபா அன்னைக்கு நோன்பு வைத்தா முந்தைய வருடம் பிந்தைய வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அரஃபால இருக்கிற போது தோழர்களிடையே சர்ச்சை வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கிறாங்களா வைக்கலையா? சில தோழர்கள் சொன்னாங்க நோன்பு வச்சிருக்கிறாங்க, சில தோழர்கள் சொல்றாங்க நோன்பு வைக்கல. உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா, பெருமானாருடைய பெரிய தந்தை ஹஜ்ரத் அப்பாஸுடைய மனைவி உம்முல் ஃபழ்ல், அவங்க பார்க்குறாங்க, என்னப்பா எல்லாரும் இப்படி நீங்கள் வாட்டுக்கு நபி அவங்க நோன்பு வச்சிருக்கிறாங்க வைக்கலன்னு சண்டை போடுறீங்க, பிரச்சனைக்கு தீர்வு தானே வேணும். இந்த மாதிரி ஒரு டம்ளரை எடுத்தாங்க, ஒரு பாலை ஊத்துனாங்க. பெருமானார் ஒட்டகத்தின் மீது உட்கார்ந்துருக்கிறாங்க, போய் கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு ஒட்டகத்தின் மீது உட்கார்ந்து குடிச்சிட்டாங்க. எல்லாரும் பார்த்தாங்க, ஒட்டகத்தின் மீது உட்கார்ந்து குடிச்சிட்டாங்க. பாருங்க, நபி நோம்பா இல்லையா தெரிஞ்சு போச்சு.
அப்ப இந்த விஷயத்தை அந்த பெண்மணியினுடைய அறிவுபூர்வம், புத்திசாலித்தனம், நோம்பா இல்லையான்னு தெரியணும். ஏதாவது ஒன்று குடிக்க கொடுத்தா பாருங்க குடிக்கிறாங்களா இல்லையா. ஒட்டகத்தின் மீது உட்கார்ந்து இருக்கிறதுனால அவங்க குடிப்பதும் நல்லா தெரியும், மறுத்தாலும் நல்லா தெரியும். போய் ஒரு பண்ணுங்க, ஒரு குவளையில பாலை ஊற்றி கொடுக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல தெளிவா வருது, வஹுவ வாகிஃபுன் அலா பஈரிஹி ஃபஷரிப, ஒட்டகத்துல உட்கார்ந்தவாறே குடிச்சிட்டாங்கன்னு வருது. அப்ப எந்த அளவுக்கு சஹாபி பெண்மணிகள் ஒரு சிக்கலை தீர்க்கணும்னு சொன்னாலும் சரி, அந்த மார்க்க தெளிவும் அறிவும் அவர்களிடத்துல இருந்தது. அதனால தான் அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க, எங்களுக்கு மார்க்க ரீதியான எந்த சிக்கல் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் நாங்கள் யாரை அணுகுவோம்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள தான். மா அஷ்கல அலைனா ஹதீசுன் கத்து ஃபஸஅல்னா ஆயிஷா இல்லா வஜத்னா இந்தஹா மின்ஹு இல்மா. ஏதாவது ஒரு சிக்கல் வந்துச்சுன்னு சொன்னா நாங்கள் அன்னை ஆயிஷா சித்திகாட்ட தான் போவோம், அவங்கள்ட்ட எங்களுக்கு தெளிவு கிடைக்காமல் நாங்கள் திரும்பியது கிடையாது. அப்ப எல்லா சஹாபாக்களும் அன்னை ஆயிஷாவிடத்துல போவாங்க. அவங்களுடைய மார்க்க தெளிவு, மார்க்க அறிவு அந்த அளவுக்கு அவர்களிடம் இருந்தது என்பதை இந்த ஹதீசுகள் வழியாக நாம் அறிய முடிகிறது. நம்முடைய இக்கால பெண்களுடைய சிந்தனைகள் எல்லாம் பெண்களுடைய ஃபித்னா தாங்க பெரிய ஃபித்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, வத்தகு ஃபித்னத்தத் துன்யா வத்தகு ஃபித்னத்தன் நிசா. இந்த மயக்கும் உலகம்ங்கிற ஃபித்னாவிலிருந்தும் உங்களை காத்து கொள்ளுங்கள், இந்த பெண்களுடைய ஃபித்னாவிலிருந்தும் உங்களை கா பாதுகாத்து கொள்ளுங்கள். பெண்களுடைய ஃபித்னா தான் பெரிய ஃபித்னா. தஜ்ஜால் வருகிற நேரத்தில் தஜ்ஜாலை பின்பற்றக்கூடியவர்களில் முஸ்லிம்கள்ல ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. எல்லாம் முர்த்தத்தா போயிடுவாங்க. தஜ்ஜாலை பின்பற்றினா என்ன அர்த்தம்? தஜ்ஜால் பின்னால போனா முர்த்தத்துன்னு அர்த்தம், இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க. பெண்கள் எல்லாம் தஜ்ஜாலுக்கு பின்னால போயிடுவாங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் கவலை என்னன்னா, தன் வீட்டு பெண் தஜ்ஜாலை பின்பற்றி போயிடக்கூடாதுன்னு சொல்லி வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கிற தன்னுடைய தாய், தன்னுடைய சகோதரி, தன்னுடைய மகள், தன்னுடைய மனைவி எல்லாத்தையும் கட்டி போட்டு வச்சிருவான். ஏன்னா தஜ்ஜாலுக்கு பின்னால போயிடுவாங்களோ. இப்போ பாருங்க, இந்த ஃபித்னாக்களுக்கு பலியாகிறது ஆண்களை விட பெண்கள் தான். இதைத்தானே நாம இன்றைக்கு பார்க்கிறோம். இன்றைய சமூக ஊடகங்களில் முஸ்லிம் பெண்கள் இந்த மார்க்கத்தை எவ்வளவு இழிவுபடுத்துறாங்க, இந்த மார்க்கத்தை எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. அரசியலே கேவலமானது. ஒரு நடிகருக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஒரு பெண்மணி சாப்பிட்றத எல்லா ஊடகங்களும் படம் பிடித்து போடுது. அந்த பெண் புர்கா அணிந்த முஸ்லிம் பெண். அப்பெண்ணுக்கும் அவ்வளவு ஒரு பூரிப்பு, அவ்வளவு ஒரு என்னங்க மகிழ்ச்சி இல்லையா? சஹாபாக்கள் சொர்க்கத்துல நபியோடு இருக்கணும் தான் கவலைப்பட்டாங்க. அவங்களுடைய கவலையெல்லாம் நாம் உலகத்துல நினைச்ச நேரம் அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்கிறோம், அவங்க சபைக்கு வர்றோம், அவங்க பேசுறதை கேட்கிறோம். சொர்க்கத்துல நபிசலாக எங்க இருப்பாங்க, நாம எங்க இருப்போம், நம்மளாம் அவங்கள பார்க்க முடியுமாங்கிறது தான் அவங்களுடைய கவலை.